வணக்கம். தளபதி Vijay இன் திரையுலக பயணத்தின் இறுதிப் படமாக அறிவிக்கப்பட்டுள்ள ஜனநாயகன் திரைப்படம் சென்சார் சிக்கலால் ரிலீஸ் தள்ளிப்போயுள்ளது. இது குறித்து பேசியுள்ள இயக்குனர் மாரி செல்வராஜ் இதனை ஒரு அப்பட்டமான அநீதி என குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னணியை பார்ப்போம். மாரி செல்வராஜின் அதிரடி பதிவு. தனது எக்ஸ் தளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள இயக்குனர் மாரி செல்வராஜ், அநீதி. ஜனநாயகன் படத்திற்கு எதிராக தணிக்கை குழு சிபிஎஃப்சி எடுத்துள்ள நடவடிக்கை அப்பட்டமான அநீதி. இது படைப்பு சுதந்திரத்தை தடுக்கும் செயல். குரல் கொடுப்போம். மக்களாட்சி மற்றும் படைப்பு சுதந்திரத்தின் மீது பரப்பப்படும் அச்சத்தை ஒழிக்க படைப்பாளர்கள் அனைவரும் இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். என்ன நடந்தது? சென்சார் சிக்கல் விவரம். திட்டமிடப்பட்ட தேதி ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று வெளியாக வேண்டிய இப்படம் கடைசி நேரத்தில் தள்ளி வைக்கப்பட்டது. நீதிமன்ற போர். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி இப்படத்திற்கு உடனடியாக யுஏ சான்றிதழ் வழங்க உத்தரவிட்டார். ஆனால் இதற்கு எதிராக சென்சார் போர்டு மேல்முறையீடு செய்ததால் உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு அந்த தீர்ப்பிற்கு இடைக்கால தடை விதித்துள்ளது. காரணம், இராணுவ குறியீடுகளை அனுமதியின்றி பயன்படுத்தியது மற்றும் சில காட்சிகள் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருப்பதாக வந்த புகாரே இந்த தாமதத்திற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. தயாரிப்பு நிறுவனத்தின் விளக்கம். கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பாளர் வெங்கட் கே நாராயணா கூறுகையில், டிசம்பர் பதினெட்டாம் தேதியே படத்தை சென்சாருக்கு அனுப்பிவிட்டோம். அவர்கள் சொன்ன மாற்றங்களையும் கட்ஸ் செய்து கொடுத்துவிட்டோம். ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு தனிநபரின் புகாரை காரணம் காட்டி சான்றிதழ் வழங்க மறுப்பது மனவேதனை அளிக்கிறது. பல தசாப்தங்களாக உழைத்த Vijay க்கு ஒரு நல்ல பிரியாவிடை கிடைக்க வேண்டும் என அவர் உருக்கமாக தெரிவித்துள்ளார். ஜனநாயகன் ஒரு பார்வை. அம்சம் விவரம். இயக்குனர் ஹெச் வினோத். இசை அனிருத் ரவிச்சந்திரன். நட்சத்திரங்கள் Vijay, பூஜா ஹெக்டே, பாபி தேயோல், மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன். அடுத்த விசாரணை ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சென்னை உயர்நீதிமன்றம். Vijay அரசியலுக்குச் செல்வதற்கு முன் வெளியாகும் கடைசி படம் என்பதால் இதன் மீதான எதிர்பார்ப்பு மற்றும் அரசியல் அழுத்தம் அதிகரித்துள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்று அன்று நீதிமன்றம் எடுக்கும் முடிவை பொறுத்தே புதிய ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படும்.